அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோனா, கொட்டை பொறுக்கிட்டு அப்படியே கொல்லையில் வந்து 4 கடலையை பிடுங்கி திங்கலாம். வந்து 10 நாளையில் பிடுங்கிடலாம். இன்னும் ஒரு தண்ணி போட்டு இன்னும் ஒரு தண்ணி விட்டு ஒரு 10 நாள் போட்டு உடனே பிடுங்கிடலாம். ஏன்னா வச்சுக்க இப்போயே வந்து பாதி சருவெலாம் கொட்ட ஆரம்பிச்சிச்சு. இதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு பிடுங்கிடலாம். இதான் இதுக்கு டைமு. எனக்கு வந்து பச்சை கடலைன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பச்சை கடலை பிடிக்காத யாருமே இருக்க முடியாது. நான் வந்து கடலையை ரசம் சோத்துக்கும் சரி, சாம்பார் சாதத்துக்கும் சரி, தண்ணி சோறுக்கும் சரி, எதுக்காக இருந்தாலும் நான் வந்து இப்போ கடலை வீட்டில் இருந்துச்சுன்னா கடலையை தொட்டுட்டு தான் சாப்பிடுவேன். எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. புளிச்சக்கீரை சோத்துக்கு கூட நான் வந்து கடலை இருந்தால் தொட்டுட்டு சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ தண்ணி விட்டு ஒரு 4 நாள் தான் ஆகுது. இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சு பிடுங்கிடலாம் கடலை. இந்த மாதிரி வரப்பில் இருக்கிறதுல கடலை நிறையா இருக்கும். அதுலேயே கடலை கம்மியாக தான் இருக்கும். எல்லாரும் வந்து கமெண்ட்ல வந்து அக்கா நீங்கள் ஒன்றுமே கடலை சாப்பிட்றீங்க, எங்களுக்கு கடலை கொடுங்க அப்படின்னு கேட்டீங்க.
கேட்டால் மட்டும் கொடுத்துருவியா?
கண்டிப்பாக கொடுத்துருவேன். என்னை தேடி வந்தால் கண்டிப்பாக கொடுத்துருவேன். இந்த இந்த கொல்லைக்கு வந்து நாங்கள் வந்து 25,000 என் தம்பி வந்து கொல்லை குத்தகை பணம் கொடுக்குறான். ஆனால் இந்த வருஷம் ரொம்ப பழி வாங்கிடுச்சு. கடலை அவ்வளோவா ஒன்றும் சிறப்பு இல்லைங்க. பாருங்கள், ஒரு செடிக்கு ஒரு ஒரு செடிக்கு 5-6 கடலை இருக்குது, ஒரு செடிக்கு 2 கடலை. அதுவும் எல்லாம் எறும்பு தின்னு போயிடுச்சு. என்ன ஆகும்னு தெரில. முந்திரியும் காய்க்கல. முந்திரியும் எல்லாம் அவ்வளோவா ஒன்றும் கொட்டை இல்லை. எவுத்தே ஒரு கொட்டை தான் காய்ச்சிருக்கு. நான் தண்ணி விடும்போதே சரி, நான் வந்து கடலையை அப்பப்போ இது வந்து நான் வந்து ஒரு 15 நாளைக்கு முன்னையிலேருந்து பிடுங்கி பிடுங்கி தின்னுட்டே இருக்கேன். எப்போ அரை முத்தல் முத்த ஆரம்பிச்சுதான் அப்படியே பிடிங்கி
அப்பயே பாதி கொலை காலியாக இருக்குமே.
அதான் வீட்டில் எல்லாம் சொல்கிறாங்க, பாத்தியெல்லாம் வெறும் காலியாக இருக்குது, இதெல்லாம் காலியாக இருக்குது, இதெல்லாம் நான் பிடிங்கி தின்னது தான். நான் மட்டும் அடிக்கடி வந்து பிடுங்கி தின்னுட்டே தான் இருக்குவேன். கண்டிப்பாக என்னை தேடி வர்ற சப்ஸ்கிரைபருக்கு கடலை கொடுப்பேங்க. கொடுக்காதெல்லாம் இருக்க மாட்டேன்.
சாப்பிட்டு மிச்சத்தை கொடுப்பாங்க.
நான் அப்புறம் நிறைய நண்பர்கள் வந்து கேட்குறீங்க, அக்கா நீங்கள் வந்து எந்த ஊருக்கா எந்த ஊருக்கா அப்படின்ட்டு. நான் வந்து அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பக்கத்தில் சூரியமணல்ங்கிற கிராமங்க. நிறைய வீடியோவில் சொல்கிறேன், ஆனால் அப்பயும் புதுசாக வரவங்க கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க. அரியலூர் மாவட்டம் நான் வந்து. அதுக்கப்புறம் வந்து இந்த துளசி செடி மாசி பச்சிலலாம் கட்டு கட்டுற மாதிரி ரீல்ஸ் போட்டிருப்பேன். அதெல்லாம் வந்து என்னக்கா பண்ணுவீங்கன்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் வந்து தம்பி வந்து கும்பகோணம் பூ மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவான். 200 கத்தை, 100 கத்தை, 300 கத்தை அப்படின்ட்டு அங்கே கேட்டாங்கன்னா அறுத்துட்டு போய் மார்க்கெட்டில் போட்டுருவான். அவங்க வந்து பூக்கடை வெளியூர் அங்கே இங்கேன்னு அவங்க விற்றுக்குவாங்க. எங்கள் வீட்டு துளசி செடி மாசி பச்சிலலாம் கும்பகோணம் மார்க்கெட்டு தான் போகுது. உங்களை பார்க்க வச்சு தின்னா வயிற்று வலிக்கும். அதனால் நீங்களும் வாங்க, ஆளுக்கு 4 கடலை சாப்பிட்லாம்.
அப்புறம் வந்து என்னக்கா அதுக்குன்னு இம்மா கொடியாக அரிச்சு திங்கிறேன்னு நினைக்காதீங்க. வீடியோ எடுக்கிறாள் எங்கள் அண்ணன் பொண்ணு, அவள் விருந்தாடி வந்திருக்கான். அவளுக்காக தான் இந்த கடலை பிடுங்குறேன். ஒரு வாரம் கழிச்சு கடலை பிடுங்குவோம். நம்ம நண்பர்கள் எல்லாம் கல்லாய வந்துருங்க.
பேரு தான் எனக்கு, ஆனால் முக்கால்வாசி எங்கள் அத்தை தான் சாப்பிட்றாங்க.
என் கிரைண்டர் ஓடின மிச்சம் தாண்டி உனக்கு. கடலை விஷயத்தில் மட்டும் சண்டைக்காரங்க கொடுத்தா கூட தின்னுடுவாங்க.
வெக்கமா இல்லை?
வெக்கம் இல்லை, சத்தியமாக இல்லை. பச்சை கடலை, உளுந்த வடை இதெல்லாம் நாரி ஊசி போயிருந்தாலும் நான் சாப்பிடுவேன். அப்புறம் மீன் குழம்புல போட்ட தலை, இதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி, வெயில் ஊருக்கு ஊருக்குன்னு ஊருக்குது. சரி வாங்கிட்டு போவோம். நண்பர்களே, உங்கள் ஊரில் கடலை போட்டிருக்கீங்களா? ஏன் இந்த அளவுக்கு தான் உங்கள் ஊர்லேயும் இப்படி 4 கடலை 3 கடலை தான் விழுந்திருக்கா, இல்லை கடலை நிறையா விழுந்திருக்குதா? உங்கள் ஊர் முந்திரி எப்படி காய்ச்சிருக்கு? எங்கள் ஊரில் முந்திரி காய்க்கவும் இல்லை, ஒரு காடாத்து எடுக்கவும் இல்லை. ஒரு மரத்துக்கு 2 கிலோ கூட காய்க்காதாட்டிருக்கு. ரொம்ப முந்திரி பழி வாங்கிடுச்சு. நாங்கள் ரொம்ப நம்பியிருந்தோம். போன வருஷம் நல்லா காய்ச்சிருந்தது, இந்த வருஷம் ரொம்ப மோசம். இந்த கொல்லையில் எங்களுக்கு நஷ்டம்தான் வந்திருக்கும். நீ உங்கள் ஊர் சைடெலாம் முந்திரி இருந்தால் உங்கள் ஊரில் எப்படி முந்திரி காப்பு இருக்குது, கடலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லோரும் கல்லாய மறக்காமல் வந்துருங்க. நாங்கள் வந்து கூலி வந்து நிறையாவே கொடுப்போம். கல்லாய நம்ம சப்ஸ்கிரைபர் வந்தால் ஆயாமலே, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்தால் கல்ல ஆயாமலே கடல கூலி நிறையா கொடுக்குறேன்.
நம்பாதீங்க நண்பர்களே.
எல்லோரும் கல்லாய வந்துருங்க. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye.